நாகர்கோவில் அண்ணா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோஆப்டெக்ஸுக்கு துணி எடுக்க போனோம். அதைத்தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். நல்ல அருமையான துணிகள் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நல்ல ஒர்த்தான துணிகள். ரிடக்ஷனும் போட்டிருக்காங்க, அதை பார்க்கலாம் வாங்க. இந்த பட்டு வகைகள் எல்லாமே சாஃப்ட் சில்க்குன்னு சொன்னாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தான். ஆனால் துணியெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா வகையான பட்டுகளும் இருக்குது. வாழை நார் பட்டுலேருந்து எல்லா பட்டு வகைகளும் அந்த கைத்தறியில் வச்சுருக்காங்க. ரிடக்ஷன் இருக்குது, லுங்கி வகைகள் இருக்குது, நைட்டி வகைகள் இருக்குது, தலையணை வகைகள் இருக்குது, பெட்ஷீட்டு எல்லாமே ரொம்ப சூப்பரான கலர், எல்லாம் உழைக்கக்கூடியது. அதை வாங்க போகும்போது எடுத்த வீடியோ தான் இது. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா அண்ணா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோஆப்டெக்ஸுக்கு போங்க. கைத்தறி துணிகள் தான் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. விலையும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. நிறைய வெரைட்டி இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாது, போகவும் இல்லை. மற்ற கடைகளுக்கு போகிறாங்க. ஆனால் மற்ற கடைகளை விட இங்கே வந்து விலையும் குறைவு, துணி வகைகளுமே நல்லா இருக்குது.
ஒண்ணுமே செய்யலை.
இதெல்லாம் தொள்ளாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். திண்டுக்கல் பட்டு, வாழைநார் பட்டு, ஜெயங்கொண்டம் பட்டு, நிறைய ஊர்களில் நெய்யக்கூடிய துணிகள்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. நிறைய கலர்ஸு, பார்த்து அழகாக எடுக்கலாம்.
இது வேற கலர் தானே? அது கிரீன் தானே, பொடி டிசைன் தானே? இது எனக்கு ஷால்
என்னென்ன கலர் வேணுமோ அதெல்லாம் எடுக்கலாம். டாப்ஸ் ரகங்கள் இருக்குது, நைட்டி ரகங்கள் இருக்குது, பொன்னாடைகள் பொறுத்துறதுக்கு எடுப்பாங்க இல்லையா, அது இது இதெல்லாம் சுடிதார் வகைகள். இல்லை நீ எடு.
சேம் கலர் அது.
நைட்டிகள்லாம் இருக்குது, லுங்கி ரகங்கள், துண்டு வகைகள்.
இந்த வீதி ஆனாலும் பட்டு சாரி எப்படியா?
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தலையணை, தலையணை உரை, பெட்ஷீட்டு எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுக்கலாம். வீடியோ.
வராது. என்ன மேடம்?
இது எவ்வளோ வரும்க்கா?
அது அறுநூத்தி முப்பது, அறுநூத்தம்பது தள்ளுபடி போக இந்த ரேஞ்சு தான் அது.
Thanks for வாட்சிங்.
ம்.